விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் எட்டாம் இடத்துல குரு இருக்காரு, அதை அப்படியே வச்சுக்கலாம். பட் ஸ்டில் அது வக்கரமா இருக்கும்போது நம்ம ஏழாம் இடத்தை வச்சு தானே பார்ப்போம் நம்ம கணக்குப்படி. அப்போ ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். நிறைய பேர் உங்களுக்கு கைடன்ஸ்க்கு வருவாங்க. நிறைய பேர்கள் மூலமாக உங்களுக்கு சில வழிகாட்டுதல் கிடைக்கும். இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து கேவலப்படுத்துனாங்களோ அவங்கெல்லாம் அவங்களே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ரொம்ப போட்டி பொறாமன்னு போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த அமைப்பெல்லாம் உங்களை விட்டு வெளியில போகும். வேற யாரும் வேணாங்க, என் கூட இருக்கிறவங்களே தான் என்னை போத்த கண்ணு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதுல இருந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கும். கூட இருந்தவங்களாம் அப்படி எஸ்கேப் ஆகி ஓட போறான். யாரு என் பிள்ளைய பாத்துக்கிறது, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி மிஸ்டர் செவ்வாய் ஸ்ட்ராங். அப்புறம் ராசிநாதன் வழுக்க போறாரு. வேற என்ன வேணும்? அது மூன்றாம் இடத்துல போய் வழுக்க போறாரு. இது சில விஷயத்த வந்து எப்படி சொல்றது, இப்போ நம்ம தலைவர் படம் பார்த்துட்டு அப்படியே வா அப்படின்னு நிற்போம்ல, அது என்னன்னா அது உணர்வு. அந்த மாதிரி ஜோதிடத்துல ரொம்ப புரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிளானட்டோட பொசிஷன்லாம் பார்க்கும்போது அப்படியே வா வா உங்களுக்கு அது அப்படியே சாதாரண என்னடா அந்த மாதிரி இவ்வளோ விவரிச்சு சொல்லுது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோ லைத்து போய் இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அது உச்சமாகக்கூடிய செவ்வாய். பத்தாவதுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டாம் இடத்துல செவ்வாய்க்கு சனி பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, அங்கிருந்து அமைக்கக்கூடிய தன்மை. ராசிநாதன் ரெண்டுல இருக்கும்போது அதுவும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய இத்தனை கிரகங்களும் கூட இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேற என்ன சாமி வேணும்?